அனைவருக்கும் வணக்கம். பாரி படிப்பகத்திலிருந்து இன்னைக்கு நாம பார்க்க போற காணொளி தமிழ் இலக்கிய வரலாறு வினாவிடை பகுதி மூன்று. வினாயன் ஒன்று. உமர்கயாம் பாரசீக மொழியில் எழுதிய ருபாயத் என்ற நூலை எட்வின் அர்னால்ட் என்பவர் ஆங்கிலத்தில் லைட் ஆஃப் ஏசியா என்ற பெயரில் மொழிபெயர்த்தார். இந்த லைட் ஆஃப் ஏசியா என்ற ஆங்கில நூலை தமிழில் மூன்று பேர் மொழிபெயர்த்துள்ளனர். ஒருவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, இரண்டாம் அவர் ச து சுப்பிரமணிய யோகியார், மூன்றாம் அவர் சாமி சிதம்பரனார். வினாயன் இரண்டு. முதன் முதலில் புதுக்கவிதையை வெளியிட்ட இதழ் எது? விடை மணிக்கொடி. வினாயன் மூன்று. சாகித்ய அகாடமி விருது பெற்ற மு மேத்தாவின் கவிதை நூல் எது? விடை ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. வினாயன் நான்கு. நல்ல தீர்ப்பு என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? விடை பாரதிதாசன். வினாயன் ஐந்து. ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே யார் பாடியது? விடை காவர் பெண்டு. வினாயன் ஆறு. பயில் தரும் கலிவெண்பாவினாலே என்று தொடங்கி கூக்கு இலக்கணம் கூறும் நூல் எது? விடை இலக்கண விளக்க பாட்டியல். வினாயன் ஏழு. பில்கணியம் என்ற வடமொழி நூலை தழுவி பாரதிதாசன் எழுதிய நூல் எது? விடை புரட்சிக்கவி. வினாயன் எட்டு. விரலிவிடு தூது என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை சுப்ரதீப கவிராயர். வினாயன் ஒன்பது. ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்து இயற்கை என்று அறம் பாடியவர் யார்? விடை இடைக்குன்றூர் கிழார். வினாயன் பத்து. நீலகேசியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை? விடை எட்நூற்று தொண்ணூத்தி நான்கு பாடல்கள். வினாயன் பதினொன்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இக்குறளில் இடம்பெற்ற அணி யாது? விடை உவமை அணி. வினாயன் பனிரெண்டு. காகிதச் சங்கிலிகள் யார் எழுதிய நாவல்? விடை சுஜாதா. வினா எண் பதிமூன்று. செந்தூக்கு என்பது எப்பா வகையைச் சார்ந்தது? விடை ஆசிரியப்பா.
வினாயன் பதினான்கு. அகராதி என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? விடை சிதம்பர ரேவண சித்தர். வினாயன் பதினைந்து. புதுவோன் பின்றை போனது என் நெஞ்சம் இதுவோ அன்னாய் காமர்த்தி இயற்கை என்றவள் யார்? விடை மணிமேகலை. வினாயன் பதினாறு. பேரியாழ் எத்தனை நரம்புகளை கொண்டது? விடை இருபத்தோரு நரம்புகள். வினாயன் பதினேழு. உள்கு என்பதன் எதனை குறிக்கிறது? விடை சுங்கவரி. இதுக்கு சில பா வரிகள் பாடல் வரிகள் பார்க்கலாம். ஒரு பொருளும் உள்கு பொருளும் தன்னுன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள். திருக்குறளோட எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது குறள். அதாவது ஒரு பொருள் இரையாக வந்த பொருள், உள்கு பொருள் சுங்க வரி மூலமாக வந்த பொருள், ஒன்னார் தெருபொருள் பகைவர்களை வென்று அதன் மூலமாக கிடைத்த பொருள், இவையெல்லாம் வேந்தனுக்கு உரிய பொருள் என்று திருக்குறள் குறிப்பிடுகிறது. இங்க உள்கு என்பது சுங்க வரியை குறிக்கிறது. இதே போல பட்டினப்பாலையிலும் ஒரு வரி இருக்கு, உள்கு செய்ய குறைபடாது. அதாவது புகார் துறைமுகத்தில் ஏற்றுமதி இறக்குமதிக்காக குவிக்கப்பட்டிருக்கிற பொருட்களுக்கெல்லாம் சுங்க வரி விதிக்கப்பட்டதாக இந்த பாடல் வரி குறிப்பிடுகிறது. இங்க பாருங்க, பட்டினப்பாலையில நூற்று இருபத்தி ஐந்தாவது வரி, உள்கு செய்ய குறைபடாது. உள்கு என்பது சுங்க வரி. இதுல இந்த பட்டினப்பாலையில யூஜிடிஆர்பில இரண்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இங்க பாருங்க, ஏழகத் தகரோடு உகழும் முன்றீர். இதோ இதுதான் ஏழகத்தகர் என்பது எந்த கால்நடையை குறிக்கிறது? விடை ஆட்டுக்கிடாய். இது பட்டினப்பாலையிலிருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து இன்னொரு கேள்வி, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். வாரிருங்கூந்தல் வயங்களை ஒழிய வாரேன் வாழிய நெஞ்சே என்ற அடிகள் இடம்பெற்ற நூல். முட்டாச்சிறப்பின் பட்டணம் பெறினும் வாரிரும் கூந்தல் வயங்களை ஒழிய வாரேன் வாழிய நெஞ்சே. ஸோ எதுக்காக இது கொடுத்தோம்னா, யூஜிடிஆர்பியில் இந்த அளவுக்கு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குனாக்கா பிஜிடிஆர்பியில் இதை விட கேள்விகள் ரொம்ப கடினமாகத்தான் இருக்கும். ஸோ நீங்கள் நிறைய மூல நூல்களை படிக்கணும், பாடல் வரிகளெல்லாம் பார்க்கணும். அதுக்காக தான் இந்த ரெஃபரன்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்தேன். வினாயன் பதினெட்டு. கிடை என்ற நாவலின் ஆசிரியர் யார்? விடை கி ராஜநாராயணன். வினாயன் பத்தொன்பது. தமிழில் முதன் முதலில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிறுகதை எது? விடை அன்பளிப்பு. ஆசிரியர் கு அழகிரிசாமி. வினாயன் இருபது. ஆறுமுகமுடையதோர் அமலன் மாக்கதை எனப்படும் நூல் எது?
விடை கந்த புராணம். வினாயன் இருபத்தொன்று. நா பார்த்தசாரதி எழுதிய சமுதாய வீதி என்ற நாவல் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு. வினாயன் இருபத்தி இரண்டு. ஒரு புளிய மரத்தின் கதை என்ற நாவலை எழுதியவர் யார்? விடை சுந்தர ராமசாமி என்கிற பசுவையா. வினாயன் இருபத்தி மூன்று. வெள்ளை இருட்டு என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யார்? விடை இன்குலாப். வினாயன் இருபத்தி நான்கு. குறிஞ்சிக்கலியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது பாடல்கள். வினாயன் இருபத்தி ஐந்து. பதிற்று பத்தின் எட்டாம் பத்தின் பாட்டுடை தலைவன் யார்? விடை தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. வினாயன் இருபத்தி ஆறு. மலைக்கு யானையை ஓமித்து அதன்கண் பிறந்த ஓசையை கடா அம் எனச் சிறப்பித்ததால் இப்பாட்டிற்கு இப்பெயர் வந்தது என மலைபடுகடாம் பற்றி குறிப்பிட்டவர். விடை நச்சினார்க்கினியர். வினாயன் இருபத்தி ஏழு. வேம்புதலையாத்த நோன்கால் எக்கம் என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை நெடுநல் வாடை. வினாயன் இருபத்தி எட்டு. குறிஞ்சிப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? விடை இருநூற்று அறுபத்தோரு அடிகள். வினாயன் இருபத்தி ஒன்பது. பூவிலங்கு என்ற நாடகத்தை எழுதியவர் யார்? விடை பி எஸ் ராமையா. வினாயன் முப்பது. பொருந்தும் உணவும் பொருந்தா உணவும் யார் எழுதிய நூல்? விடை மறைமலையடிகள். பாரி படிப்பகத்தில் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையன்று P G T R B தமிழ் பாடத்திற்கான இலவச தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்வில் உங்களுக்கும் இணையணும்னு விருப்பம் இருந்தால் கீழே முதல் கமெண்ட்ல வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாரி படிப்பகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.